தர்மபுரி மாவட்டம் அரூர் அடுத்த பாப்பிச்செட்டிப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த பி.வி.கரியமால் இந்திய குடியரசுக் கட்சியின் மாநில தலைவராக இருந்தார். இவர் சிறு வயதிலிருந்து டாக்டர் அம்பேத்கரின் கொள்கை கோட்பாடுகளை தமிழ்நாட்டில் உள்ள பல்வேறு மாவட்டங்களில் பரப்பியவர். அம்பேத்கரின் கொள்கைகளை தமிழ்நாடு முழுக்க பரப்புவதற்காக தனது சொத்துக்களை அர்ப்பணித்து பொது வாழ்வில் பாடுபட்டவர். தலித் மக்களுக்கு ஏற்பட்ட அநீதி, இரட்டை டம்ளர் முறை, பஞ்சமி நிலம் மீட்பு, தாழ்த்தப்பட்ட மக்கள் கோவிலுக்குள் நுழைய அனுமதி மறுப்பு உள்ளிட்ட பல்வேறு தீண்டாமைகளுக்கு எதிராக போராட்டங்களை கையில் எடுத்து வெற்றி கண்டவர். 1959ஆம் ஆண்டு குடியரசுக் கட்சியின் ஒருங்கிணைந்த சேலம் மண்டல தலைவராக பொறுப்பேற்று ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக அரும்பாடுபட்ட இவர் தொடர்ந்து இந்திய குடியரசுக் கட்சியின் மாநில தலைவராக பணியாற்றியுள்ளார். 96 வயதாகிய நிலையில் வயது மூப்பின் காரணமாக உடல்நலக்குறைவு ஏற்பட்டு தர்மபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இன்று உயிரிழந்துள்ளார். தற்போது இவருடைய சொந்த ஊரான அரூர் அடுத்த பாப்பிச்செட்டிப்பட்டி பகுதியில் உடல் வைக்கப்பட்டு மரியாதை செய்யப்பட்டு வரும் நிலையில் பாமக சார்பில் தர்மபுரி சட்டமன்ற உறுப்பினர் எஸ்.பி. வெங்கடேஸ்வரன், உழவர் பேரியக்கம் மாநில செயலாளர் இல. வேலுசாமி, கிழக்கு மாவட்ட செயலாளர் அரசாங்கம், இளைஞர் அணி செயலாளர் செந்தில், வன்னியர் சங்க மாவட்ட தலைவர் உள்ளிட்ட நிர்வாகிகள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி அஞ்சலி செலுத்தினர்.
தலைவர் திருமா விதைக்கப்பட்டிருக்கிறார். ஒரு ஒரு மனுஷனையும் ஐயா அவருக்கு கருணால் அவர்கள் மனசில் இருக்கிறார். அந்த விட்டு சென்ற பணியை அண்ணன் திருமாவளியை நின்ற நாங்கள் அதை நிறைவேற்றும் என்று சொல்லி வாய்ப்பு.
திருவுருவச் சிலையினை முதன் முதலாய் சாதியவாதிகள் தடுத்த நிலையில்
பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த பொறுப்பாளர்களை நாம் போற்றுகிற வகையில் மதிக்கிற.